வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோட்டில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த கோயில், கோயிலை ஒட்டின பூமிங்க. மூணு பக்கம் தார் ரோடுங்க, பஸ் ஸ்டாப்புங்க, கோயில், கோயிலை ஒட்டின பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து நாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றி ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். இந்த பூமி மொத்தம் மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. நம்ம மொத்தமாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். அல்லது பூமியை ஆறு சைட்டாக, அதாவது ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட் ஐம்பது சென்டாக ஆறு சைட்டாக கிழக்கு பார்த்து முப்பது அடி ரோடு விட்டு பிரிச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு எத்தனை சைட்டு வேணுமோ, ஐம்பது சென்டோ ஒரு ஏக்கராவோ ஒன்றரை ஏக்கராவோ நம்ம தேவைக்கேற்ப வாங்கிக்கலாங்க. இந்த பூமி காட்டோட ஓனர்கிட்டே இருக்குதுங்க. டைரெக்டாக அவர்கிட்டயே பேசி நம்ம வாங்கிக்கலாம். லீகல் பக்காவாக இருக்குது. நீங்களும் லீகல் பார்த்துக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.